அரசு பள்ளிகளில் படிக்கிற மாணவர்களோட பெற்றோர்கள் உள்ளிட்ட எல்லோருக்கும் வணக்கம். என்னோட அழைப்பை ஏற்று கடந்த 2 ஆண்டுகளில் 6 லட்சத்துக்கும் அதிகமான பெற்றோர்கள் பள்ளி மேலாண்மை குழுக்களில் உறுப்பினர்களாக இணைஞ்சு பல்வேறு பிரச்சனைகளுக்கு தீர்வு கண்டுள்ளதற்கு என்னோட மனமார்ந்த நன்றி. இது மூலமாக அரசு பள்ளிகளோட சிறப்பான செயல்பாட்டையும் மேம்பாட்டையும் உறுதிப்படுத்துகிற பொறுப்பில் பெற்றோர்களுக்கு முக்கிய பங்கு அளிச்சிருக்கு நம்ம திராவிட மாடல் அரசு. இதோட அடுத்த கட்டமாக பள்ளி மேலாண்மை குழுக்களில் இந்த கல்வியாண்டு முதல் அரசு பள்ளிகளோட விடுதிகளான முன்னாள் மாணவர்களும் இணைய இருக்காங்க. இது மூலமாக பள்ளிக்கும் பொது சமூகத்துக்கும் இடையே ஒரு நல்லிணக்கத்தை உருவாக்குறதுல பெற்றோர்கள் மற்றும் ஆசிரியர்களோட